வரிசை இருபத்தி ஐந்தில் அதிகப்படியான நீதிபதிகளை அமர்ந்த அமர்வு என்று என்று சொன்னால் அது மாடல் டென்டல் காலேஜ் கேஸ் மட்டும்தான் இந்த தீர்ப்பை நீதி அமர் நீதிபதிகளும் கூடுதலாக இருக்கக்கூடிய ஏழு அல்லது ஒன்பது நீதிபதிகளை கொண்ட அமர்வு தான் மாற்ற முடியும் அந்த மாடல் டென்டல் காலேஜ் கேஸ்ல ஒரு பயன்படுத்துறாங்க ஐந்து பயன்படுத்திகள் கிடையாது முக்கியமான வார்த்தை என்ன கேட்டா நீட் என்கின்ற பொது நுழைவு தேர்வு விவாதத்திற்கு இருந்த காலகட்டம் நீட் என்ற பொது நுழைவு தேர்வு நடைமுறைக்கு வந்து ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்கும் முரண்பாடு வருமையானால் அந்த முரண்பாடு இந்திய அரசின்

ஒன்றிய அரசாங்கத்தை சார்ந்த செயலாளர் சுகாதாரத்துறை செயலாளர் நாடாளுமன்ற நிலைக்குழுவிடம் போய் சொல்ல முடியுமா எனக்கு தெரியல நாடாளுமன்ற நிலைக்குழுவிடம் ஒன்றிய செயலாளர் சொல்றாரு நீட் நடைமுறைக்கு வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாம வெற்றிகரமாக ரெண்டு வருஷமா நடைமுறையில இருக்கு சொல்றாரு தமிழ்நாட்டில் இரண்டு மசோதாக்கள் அந்த காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போயிருக்கு அது நாடாளுமன்ற நிலைக்குழுவுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படல தமிழ்நாட்டில் பல்வேறு போராட்டங்கள் இந்தியாவில் சில மாநிலங்களும் பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு குளறுபடிகள் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வீட்டில் நடந்த முறைகேட்டு தொடர்பாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இது எதை பற்றியுமே நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு சொல்லாமதான் அறிக்கையை பெற்றார்கள் எனவே நாடாளுமன்ற நிலைக்குழு ஏமாற்றப்பட்டு அறிக்கை பெறப்பட்டது அதுலதான் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் காமராஜ் உடைய காமராஜுடைய தமிழ்நாட்டிலிருந்து இருந்த அந்த மருத்துவர் காமராஜ் தன்னுடைய மாற்று கருத்தை பதிவு செய்தார் நீட் என்பது எப்படிப்பட்ட அநியாயமான ஒரு தேர்வு என்பதை மாநில அரசினுடைய உரிமை எப்படி படிக்கிறது என்றையும் அதில் வந்து அதை பதிவு செய்திருப்பார் எனவே நீட் தொடக்கத்தில் இருந்தே ஒரு ஏமாற்ற சுழற்சிகரமான ஒரு நடவடிக்கை மூலமாக தான் நடைமுறைக்கு வந்திருக்கே தவிர இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி வந்தது என்பது உச்ச நீதிமன்றத்தை அவமானப்படுத்துற செயலாக கருதுகிறேன் ஏனென்றால் நாடாளுமன்ற நிலைக்குழு அறிக்கை ஏற்ற மாடல் டென்டர் காலேஜ் வழக்கில்

நடத்துறதுக்கு தயாரா இருக்கிறீங்க நடத்துங்களேன்னு சொல்லிச்சு உங்களுக்கு என்ன சொன்னாங்க இந்த ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு நீட்டையே உச்ச நீதிமன்றம் தான் கொண்டு வந்ததுன்னு சொல்றது எந்த வகையில நியாயமாக இருக்க முடியும் கொஞ்சம் யோசித்து பாருங்க இப்பொழுது என்ன நடந்தது இப்பொழுது என்ன நடந்தது கடந்த ஐந்து ஆண்டு காலமாக ஆண்டுக்காண்டு தேர்வர்கள் தேர்வு நடத்தும் மையம் இந்த மூன்று பேரும் கூட்டி சேர்ந்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டார்கள் இதுதான் கடந்த காலத்தில் புகார் இந்த ஆண்டு அதே போல தேர்வு மையம் தேர்வு நடத்துற மையம் பயிற்சி மையம் ரெண்டும் சேர்த்து பீகார்ல கொஸ்டின் பேப்பர்ல லீக் பண்ணியிருக்காங்க குற்றச்சாட்டு காசோலை முதற்கொண்டு வாங்கப்பட்டிருக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சியுடைய முதல்வர் தான் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிறார் பாஜக ஆளக்கூடிய குஜராத் மாநிலத்தில் கேள்வித்தால பதில் தெரிந்தா எழுதி பதில் தெரியல விட்டுட்டு வந்துரு கேள்வித்தாளை தேர்வர் கொடுத்ததுக்கும் கேள்வித்தாள் மையத்திலிருந்து வெளியிலே போவதற்கும் இருக்கு இடையில இருக்கிற இடைவெளியில சரியான கேள்விகளுக்கான பதில சரியான கேள்விகளுக்கான சரியான பதில நாங்க நிரப்பிக்கிறோம் அதற்கு பேரம் இதெல்லாம் வந்து தேர்வர்கள் சைட்ல கேண்டிடேட் சைட்ல இருந்து ஐயோடு சேர்த்து மிக முக்கியமானது இன்னைக்கு ஏ ஒன் அக்யூஸ்ட் நம்பர் ஒன் யாருன்னு கேட்டா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நேரடியான முறைக்கு அதில் இறங்கியிருக்கு காரணம் என்ன ஒரு கேள்வி நாலு பதில் நாலுல ஒரு பதில் சரியா இருக்கும் அந்த பதில நீ கண்டுபிடிக்கணும் அந்த பதில குறிப்பிட்ட செகண்ட்க்குள்ள நீ கண்டுபிடிச்சா உனக்கு நாலு மார்க் நீ அந்த சரியான பதில கண்டுபிடிக்கலனா நீ எடுத்த மார்க்ல ஒரு மார்க் எடுத்துருவாய் இப்படிதான மேரட்ல நாலுல ஏதோ ஒன்னு சரின்னு சொல்லல எப்படி இந்த வாட்டி ஒரு கேள்விக்கு மட்டும் ரெண்டு பதில் வந்துச்சு அந்த ரெண்டு பதிலுக்கு யார் அந்த கேள்வி எழுதுறாங்களோ அவங்க

உச்ச நீதிமன்றத்தை தேவையில்லாமல் பம்புக்கு இருக்கிறார்கள் என்பதற்கு கண்ணுக்கு தெரிந்த சாட்சி நேர மதிப்பீட்டுக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சொன்ன காரணம் என்ன காரணத்தை சொன்னாங்க உச்ச நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சொன்னாங்க என்னடா அந்த உத்தரவு ஆராய்ச்சி செய்தா அது கிளாட்டுக்கு மத்திய சட்ட பல்கலைக்கழகத்துக்கு நடக்கக்கூடிய அந்த தேர்வுக்கு

மிக முக்கியமான நபருக்கு ஏழுநூத்தி இருவது மாதத்துக்கு கிடைச்சார் அவர் விரும்பிய கல்லூரியில போய் சேருவாரு யாரோ ஒரு மிக முக்கியமான நபர் தான் விரும்புகின்ற கல்லூரியில் செய்வதற்காக செய்யப்பட்ட சூழ்ச்சிதான் இந்த நேர மதிப்பீட்டு மதிப்பெண்ணா என்பதுதான் நம் முந்தாதிருக்க மிக முக்கியமான கேள்வி ஆக தனிநபர்கள் மோசடி செய்தார்கள் முறைகேடுகள் செய்தார்கள் என்பதை விட இன்று நீட்டை நடத்துற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிய முறைகேடு செய்திருக்கிறது பாஜக முறைகேட்டுக்கு துணை போகும் அமைப்பு என்பதற்கு ஒரு முக்கியமான சான்று மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் தர்மேந்திர பிரதான் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு என்ன சொல்லணும் நான் விசாரிக்கிறேன் சொல்லணும் ஆனா திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தேசிய தேர்வு முகமை தவறு செய்வதற்கு வாய்ப்பில்லாத அமைப்பா ஏன்னா கடவுள் அவதாரம் உருவாக்குறது இல்லை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அதனால அது என்ன செய்யாது தவறு செய்வதற்கு வாய்ப்பில்லாத ஒரு அமைப்பா உலகத்தில் செய்வதற்கு வாய்ப்பில்லாத ஒரு அமர்வு அமைப்பு இருக்கா உச்ச நீதிமன்றம் நீட்டின் புனிதமே கட்டுவிட்டது என்று அலறிய பிறகு ரெண்டு நாள் கழித்து திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் திரும்பவும் சொல்றாரு ஆமா ரெண்டு வகையான தப்பு நடந்திருக்கு அதனால விசாரிப்போம் யாரு தவறு செய்தாலும் விட மாட்டேன் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே திரு மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற அரசு தான் தவறு செய்திருக்கிறது யாரு தவறு செய்தாலும் இந்தியர்கள் விடமாட்டார்கள் என்ற அளவில் ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் இந்த ஆர்ப்பாட்டம் முன்வைக்கிறது இந்தியா முன்வைக்கிறது நீட்டை திரும்ப பெறு என்பதுதான் மோசடியான சந்தையின் சூழ்ச்சியாக வணிகத்தின் சூதாட்டமாக உலாவரும் நீட்டை தடுத்து நிறுத்துவோம் அதை திரும்ப பெறு தமிழ்நாடு அரசு இருநூத்தி நாற்பத்தி ஆறு கூறின் கீழ் தனக்கு இருக்கிற உரிமையை நிலைநாட்டி சட்ட மசோதாவை நிறைவேற்றிருக்கு குடியரசு தலைவர் ஒப்புதல் பெற்றுக் கொடுக்கணும் ஐயா இது ஒன்றுதான் தயவு செய்து வீதிக்கு வீதி நாம பேச வேண்டிய ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்லி என்னுடைய கண்டன முறையை நான் நிறைவு செய்கிறேன் இந்தியா வேறொரு சட்டம் இயற்றுமே ஆனால் இந்தியா முழுக்க இருக்கிற சட்டத்திற்கும் அந்த மாநிலத்தின சட்டத்திற்கும் ஒரு முரண்பாடு இருக்குமே ஆனால் அந்த முரண்பாட்டை கலைந்து அந்த மாநிலத்திற்கு மட்டும் அந்த சட்டத்தை செல்லுபடி ஆக்குவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் உட்பிரிவு ரெண்டு ஒரு மாநில மட்டும் கேட்டா எப்படின்னு கேட்கறதுக்கு அல்ல ஒரு மாநிலம் கேட்டா ஒரு மாநிலத்திற்கான நியாயத்தை வழங்குவதற்கு தான் ஐம்பத்தி நாலு உட்பிரிவு ரெண்டு என்பதனால் தமிழக மக்களுடைய இறையாண்மையை கொண்ட தமிழ்நாடு சட்டப்பேரவை இயற்றியதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தந்து இந்த ஆண்டு மருத்துவ மாணவர் சேர்க்கை மேல்நிலை பள்ளிக்கல்வி பொது தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்கின்ற போராட்டம் அத்தகைய நடைமுறை வரும் வரை தீவிரமாக நடக்கும் என்று சொல்லி இந்த கண்டன போராட்டத்தில் பங்கேற்ற அத்தனை பேரும் வாழ்த்தி இந்த கோரிக்கை வெல்லும் வரை ஒன்றிணைந்திருப்போம் போராடுவோம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி